அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பேசப்போவது இஸ்லாமிய வரலாற்றின் ஒரு மிக ஆழமான பயணத்தை பற்றி தான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலிருந்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவில் ஷஹீதாக்கப்படும் நாளான ஆசுரா வரை நீளும் உணர்வூட்டும் உண்மை வரலாறு. இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதலாவது மனிதனாக படைத்தான். பாபிலோனிய தோட்டத்தில் இருந்த ஜன்னத்தில் அவர் தங்கினார். ஷைத்தான் அவர்களை தவறாக வழிநடத்தினான். அவர்கள் செய்த தவறிற்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு பெற்று பூமியில் அவரது வாழ்க்கை தொடங்கிய தினம் ஆஷுரா. பிறகு மற்றும் ஒரு காலத்தில் மனிதர்கள் பாவத்தில் மூழ்கியிருந்தவர்களாக இருந்தனர். அப்பொழுது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் அனுப்பினான். பெரிய வெள்ளம் வரும் நிலையில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் ஒரு கப்பல் கட்டப்பட்டு பத்திரமாக இருந்தனர். அப்பொழுது வந்த வெள்ளம் முடிவடைந்த தினம் ஆஷுரா நாள் என்று ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் ஒருவனையே வழிபட விரும்பினார். இருப்பினும் சிலை வணக்கத்தை பின்பற்றியவர்கள் பலர் அவ்வூரில் இருந்தனர். இதை மறுத்த காரணத்தால் அவர் நெருப்பில் எரியப்பட்டார். எரியப்பட்டாலும் அவர் காப்பாற்றப்பட்டார். அவர் காப்பாற்றப்பட்ட தினம் ஆசுரா நாள். பிறகு யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை மறுத்த கூட்டத்தை அல்லாஹ் தண்டிக்காததால் கோபித்து கொண்டு சென்றார். கடலில் விழுந்தார். மீன் வயிற்றில் இருந்தார். பிறகு இறைவனிடம் தாழ்மையாக மன்னிப்பு கேட்டார். மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்த நாள் ஆசுரா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலர் நம்பினர், பலர் மறுத்தனர். பல இன்னல்களுக்கு உட்படுத்தப்பட்டார். இஸ்ரேலர்களிடமிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்ற ஆஷுரா நாளன்று இறைவன் அவர்களை வானுலகுக்கு உயர்த்தினார். அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கு எதிராக இறைவனது செய்தியை எடுத்து சென்றார். மக்களால் பல துன்பத்துக்கு ஆளானார். ஆஷுரா நாளன்று சிவப்பு கடல் இரண்டாக பிளந்தது. அவரும் அவரை பின்பற்றியவரும் காப்பாற்றப்பட்டனர். ஃபிரௌனும் அழிக்கப்பட்டான். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் ஹிஜ்ரா செய்ததுக்கு பிறகு யூதர்கள் ஆஷுரா நாளன்று நோன்பு வைப்பதை பார்த்தார்கள். நோன்பு வைப்பதின் நோக்கம் தெரிந்த பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய சகோதரர் என்று கூறி அவரும் நோன்பு வைக்க தொடங்கினார். இருப்பினும் யூதர்கள் போல் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு நாள் கூட சேர்த்து, அதாவது ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று என்ற நாளில் நோன்பு நோற்கச் சொல்லி சஹாபாக்களிடம் கேட்டுக்கொண்டார். ஆஷுரா நோன்பு மிகப்பெரிய பாவங்களை மன்னிக்கக்கூடியது என்றும் கூறினார். ஆஷுரா நோன்பு என்பது ஃபரலான நோன்பு கிடையாது. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட நோன்பு. ரமலான் நோன்பிற்கு பிறகு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நோன்பு ஆஷுரா நோன்பு என்றும் கூறினார்.
இந்த நிகழ்வுகள் அனைத்தும் இந்த நாளை சிறப்பாக உருவாக்கினாலும் இமாம் ஹுசைனின் கர்பலா மைதானத்தில், அதாவது ஆறுநூற்றி எண்பது சியில் நடைபெற்ற தியாகமே ஆஷுராவுக்கு மிக முக்கியமான மற்றும் மனதை எழுப்பும் இடமாக மாற்றியது. எஜீதின் ஆட்சி அதிகாரத்திற்கு அடிமையாவதை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்தார்கள். நியாயம் நீதிக்காக கர்பலா நோக்கி பயணம் செய்தார்கள். அவரும் அவருடைய குடும்பமும் குழந்தைகள் உட்பட தாகத்தில் வாடினர். பத்தாம் முஹர்ரமா அன்று ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை ஷஹீதாக்கினார்கள். ஆசுரா நாள் இஸ்லாமிய வரலாற்றின் மிக கண்ணீர் கலந்த நாள். இது ஒரு வரலாற்று பயணம் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆசுரா நாளும் நாம் நியாயம், சத்தியம், நேர்மை மற்றும் தியாகத்தின் முக்கியத்துவத்தை நினைவு கூறும் ஒரு நாள். நாம் யாராக இருந்தாலும், சுன்னி, சியா அல்லது வேறு வகையாக இருந்தாலும் சரி, ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் நேர்மையும் துணிவும் அனைவருக்குமானது. YA ALLAH, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் தியாகத்தையும் சிரமங்களையும் நினைவு கூர்ந்து எங்களுக்கு நீதி, தூய்மை, துணிவும் அருள்வாயாக. அவர்களின் வழியில் எங்களை நடத்துவாயாக. அவர்களுக்கு சாந்தியும் அருள் நல்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பயனுள்ள தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.